ஆர்சிபி கப்படிச்சது சாபமா இல்லை வரமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ. ஏன் தெரியுமா, கிட்டத்தட்ட ஆர்சிபி பதினெட்டாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினேழு சீசனாக வெறும் கையோட போனவங்க பதினெட்டாவது சீசன் கப்பு அடிச்சிட்டாங்களே. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக கொண்டாடணும். இதுதான் எல்லாருக்குமே ஒரு ஆசையாக இருந்தது. அங்கே விளையாடின கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாருக்கும், ஃபேன்ஸு, அங்கே இருந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எல்லாருக்குமே இதை ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனாக கொண்டாடணும்னு பார்த்தா ஆசையாக இருந்தது. ஆனால் அந்த ஒரு செலிப்ரேஷனில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்களுக்கு காயமாச்சு. அதுக்கப்புறம் நான் பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செலிப்ரேஷன் தேவையான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க ஆர்சிபி மேலே. பதினெட்டு வருஷமாக தவமாக தவம் இருந்து வாங்கிய கோப்பை தான் ஆர்சிபிக்கு முதல் கோப்பை, பதினெட்டாவது சீசன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இதை மிகப்பெரிய செலிப்ரேஷனாக கொண்டாடணும்னு பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு வந்திருப்பாங்க ஜூன் நாலாம் தேதி. இந்த ஃபைனல் பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் நடந்திருக்கும். ஸோ அங்கேருந்து வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃப்ளைட்டே பார்த்தீங்கன்னா புக் பண்ணி ஸோ அங்கேருந்து ஆர்சிபி பிளேயர்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க பெங்களூருக்கு. பெங்களூருக்கு வந்த ஜூன் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சிறப்பு நிகழ்ச்சியை கொண்டாடணும்னு பார்த்தா எல்லாருமே எக்ஸைட்டடாக இருந்தாங்க. எப்பயுமே காணாத கூட்டத்தை அன்னைக்கு பெங்களூர் ஸ்டேடியம் ஃபுல்லாக ஸ்டேடியம்க்கு வெளியே கிட்டத்தட்ட பார்த்தா லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கூட்டல் நெரிசல் இந்த ஒரு சுச்சுவேஷனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பதினோரு பேர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உயிரை விட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா ஸோ ஹாஸ்பிட்டலில் காயமாக பார்த்தீங்கன்னா அட்மிட் பண்ணியிருப்பாங்க. இந்த காரணத்தால் அதனால் பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் இறந்துருக்காங்க. இந்த ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மேலே ஒரு கேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது என்னென்னா, இதுக்கு உடந்தையாக இருந்த கர்நாடகா மாநில கிரிக்கெட் சங்கம் கேஎஸ்சிஏ இவங்க மேலேயும், ஸோ அதுக்கப்புறம் நான் கர்நாடகா மாநில அரசு அந்த ஒரு கவர்மெண்ட் மேலேயும், அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு நிகழ்ச்சியை என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போன டிஎன்ஏ ஸோ இந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் இவங்க மேலேயும் பார்த்தீங்கன்னா கிரிமினல் கேஸை பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுறாங்க. இந்த ஒரு கூட்ட நெரிசலுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா விராட் கோலி தான் சொல்கிறாங்க. அவங்க பார்த்தா ரீசெண்டாக அந்த ஒரு வீடியோ எடுத்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான் எக்கச்சக்க ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பக்கம் பேச ஆரம்பித்தாங்க. இந்த ஒரு பாராட்டு விழா நடக்க சொல்ல பார்த்தா பிரம்மாண்டமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோப்பையை எடுத்துக்கிட்டு பெங்களூரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஊர்வலாக வரணும்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் அதெல்லாம் நடந்திருந்தால் எத்தனை பேர் உயிரை விட்டுருப்பாங்கன்னு நினச்சிக்கோங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் கம்மி, பதினோரு பேர் தான் இந்த ஒரு கூட்ட நெரிசலில். போலீஸ் அனுமதிக்காவிட்டதே கொஞ்சம் நல்லதாக போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ஈவெண்ட்டை சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஈவெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்சிபி, டிஎன்ஏ, கேஎஸ்சிஏ இவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டுக்குள்ளே பண்ணிடலாம்ப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக நடந்து முடிஞ்சது ஜூன் நாலாம் தேதி. கிரவுண்டுக்குள்ளேயும் எக்கச்சக்க கூட்டம், கிரவுண்டுக்கு வெளியும் எச்ச எக்கச்சக்க கூட்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்தால் அது வேறு சின்ன கிரவுண்டாக. ஸோ இடமே இல்லை, ஸ்பேஸே கொஞ்சம் கூட இல்லை, உள்ளேயும் ஸ்பேஸ் இல்லை, வெளியும் ஸ்பேஸ் இல்லை. எப்படி தான் அங்கே வச்சு பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்தா ஒரு பக்கத்தில் மூச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வரலாம், இலவசமாக பஸ்கள் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு லட்சம் பேர் பார்த்தா ஸ்டேடியமுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸ்டேடியத்தோட கொள்ளளவு மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு லட்சம். ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டத்தை எதிர்பார்க்கவில்லைன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, gate number two six seven fifteen eighteen twenty twenty one. So இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் உயிரிழந்ததாக பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா என்ட்ரியே கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஈவெண்ட்டை நடத்தலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு என்ட்ரியே கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பதினோரு உயிர்கள் பார்த்தீங்கன்னா போயிடுச்சுல்ல. அந்த ஒரு காரணத்தில் கர்நாடகாவோட முதல்வர் சீதாராமையா இவங்க பார்த்தீங்கன்னா ஸோ முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி மைக்கேல் டி குன்ரா இவங்களுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஆணையத்தை பார்த்தீங்கன்னா அமைச்சா ஏற்றுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அனுமதி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சியை எப்படி நடத்தலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மேலேயும் சரி அந்த ஒரு டிவெண்ட் அதாவது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ இந்த ஒரு என்டர்டைன்மெண்ட் மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸும் போடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன வழக்குன்னா பாரதிய நியாய சன்ஹிதாவின் பிரிவு நூற்றி அஞ்சு கொலைக்கு இணையான குற்றம், நூற்றி பதினஞ்சு காயப்படுத்துதல், நூற்றி தொண்ணூறு சட்டவிரோத கூட்டம் ஆகியவற்றின் கீழ் பதிவு செய்கிறோன்னு பார்த்தா சொல்லிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் என்னென்னா ஆர்சிபியோட காவல் ஆணையர் உட்பட ஐந்து மூத்த காவல் அதிகாரிகளை பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுடைய கவனக்குறைவால் தான் இந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அவங்களையும் பார்த்தீங்கன்னா அது பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பல பேரை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஜூன் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஆர்சிபியோட மேனேஜ்மெண்ட் அவங்களோட தலைவரை பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருப்பாங்க. சரி, இந்த வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சேனல் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.